நம்ம கில்லி அப்படின்னு சொல்கிறது சொல்லுவோம். கிராமத்துக்கு வரல கிட்டி குச்சின்னு சொல்லுவோம். அந்த விளையாட்டுலாம் இன்றைக்கி முன்னாடி வந்து இப்போ மறைஞ்சு போச்சு. அது எப்படி நம்ம ஆடுறதுங்கிறத சின்னதை எக்ஸ்பிளைன் தான். இந்த குச்சி வச்சுக்கிறோம், அப்படி தள்ளி விட்றோம். தள்ளி விட்டு இதை திருப்பி வச்சிட்றோம். திருப்பி போய் இந்த குச்சி என்ன பண்ணுறோம், எடுத்து இதை கரெக்டாக அந்த குச்சி மேலே அடிக்கணும். அடிச்சுட்டு அவுட்டு. அடிக்கலைன்னா இப்போ அடிக்கலை. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த குச்சியை தள்ளி விட்டாலும் வந்து எதிர்முனையில் உள்ள ஆள் வந்து எடுத்து இந்த குச்சியை எடுத்து இப்படி வச்சு அப்படின்னு அடிப்பாங்க. அப்போ இந்த தூரம் டிஸ்டன்ஸுக்கு பார்த்தீங்களா, இந்த தூரத்தை வந்து இங்கேருந்து எடுத்து இந்த குழியில் ஒரு வீசணும். இப்போ அடிச்சிட்டோம், இந்த குழியில் வீசணும். இதான் கணக்கு. இப்படி வீசி இந்த குழியில் வந்து விழுகலைன்னா, இந்த மாதிரி விழுகலைன்னா இந்த குச்சியை வந்து அளக்கிறது. இந்த லென்த்தை வந்து 1 2ன்னு அளப்போம். இப்போ இந்த குச்சி வந்து இருக்கிறதுல 1 2 3 4 5 6 நடந்துட்டு திருப்பி அந்த பாயிண்ட்லேருந்து திருப்பி அடிக்கணும். இதான் கிட்டி.